திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அரசு பஸ்ஸில் கஞ்சா போதையில் மாணவர்கள் வந்து பஸ்ஸில் தொங்கிட்டே போகிற காட்சி தினம் நடக்கிறது. அதை அந்த பஸ்ஸில் பயணிக்கக்கூடிய பெண்கள் வந்து தட்டி கேட்கும் பொழுது அந்த பெண்களையே அவர்கள் வந்து மிகவும் கேவலமாக பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. அதனால் பஸ் எல்லாம் நிறுத்தி அதில் இருக்கக்கூடிய கண்டக்டரை கூட அந்த பசங்களை கேள்வி கேட்கும் பொழுது அந்த பசங்க வந்து அதுக்கு எதற்குமே அசிங்கமாக பேசுவதும் அப்படி தான் இருந்தாங்களே தவிர இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரியாக இல்லை. இது இதை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் இதே போல் இந்த பள்ளி சம்பந்தமாகவே பார்த்தோம்னா திருநெல்வேலியில் நாங்குநேரி, அங்கே சங்கர ரெட்டியார் அரசு மேல்நிலைப்பள்ளி, அந்த அதில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு மூணு மாணவர்கள் அவர்கள் ஒழுங்கீனமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ஆசிரியர்கள் கண்டிக்கும் விதமாக மார்க்கை குறைத்து போட்டிருக்கிறார்கள். அதற்காக எப்படி ஆசிரியர்கள் மார்க்கை குறைத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று மாணவர்களும் வாளை எடுத்துட்டு வந்து கத்தியை எடுத்துட்டு வந்து இந்த ஆசிரியர்களை கொல்லுவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் காவல்துறையில் வந்து புகார் சொல்லி அதற்கப்புறம் அந்த மூன்று மாணவர்களை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள் போலீஸ்காரர்கள். நிலவரம் எப்படி மோசமாக கல்வித்துறையில் இருந்து கொண்டிருக்க இன்னைக்கு இதெல்லாம் குறித்து அப்பாவு பேசும்பொழுது சொல்றாரு, பள்ளிக்கூடத்தில் நடக்கிற இந்த மாதிரியான வன்முறைகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து போலீஸ்காரர்கள் வந்து தலையிட தேவையில்லை, தலைமை ஆசிரியர்களே போதும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
அதாவது எல்லாத்துக்கும் இவர் முதல்ல ஸ்பீக்கராக இல்லைன்னா இவர் மந்திரியான்னு எனக்கு புரியலை. முதல்ல ஸ்பீக்கருக்குள்ளே எந்த யோக்கியதையோடு இந்த ஆள் செயல்படுற மாதிரி தெரியலை. எல்லாத்துக்கும் நானும் கருத்து சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த கிறிஸ்தவ மராட்டா நான் படிக்கலை, படிச்சிருக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு கருத்து சொன்னது. அதாவது தன்னை வந்து ஒரு அமைச்சர் மாதிரி இப்போ இவர் நினச்சிக்கிட்டு செயல்படுற மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் எப்போ வாயை திறந்தாலும் அவர் அபத்தமான ஒரு விஷயமா இருக்குது, சமுதாய விரோதமான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியதான் இருக்குது. இதுக்குள்ள அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னோன்னே, இவர் முதல்ல சுயேட்சையாக ஜெயிச்சவர் உங்கள் ராதாபுரத்தில், அதுக்கப்புறம் திமுகவில் வந்து சேர்ந்த ஒட்டுண்ணி. அதனால் திமுகவுக்கு நான் விசுவாசமாக இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் போ திமுகவில் இந்த மாதிரி பிட்டு போட்டால் தான் அங்கே செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். இதுதான் அதில் ஒரு உண்மை. ரெண்டாவது, இது ஹெட்மாஸ்டர் இருந்தாலே போதும் அப்படின்னு. சரி, ஹெட்மாஸ்டர் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சுன்னா எப்படி கொடுக்கணும்னு உங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொன்னார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொன்னார்? இந்த மாதிரி மாணவர்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணியாச்சுன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் பேடு போடக்கூடாது அன்றைக்கி அன்பில் மகேஷ் பொய் பொய்யாமொழி தானே சொன்னார். சரி, அப்புறம் இந்த விழுப்புரம் பக்கத்தில் ஒரு பையனை கூப்பிட்டு கண்டிச்சாங்க. கண்டித்த உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த குழந்தை வந்து சூசைடுக்கு ட்ரை பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூட வாத்தியாரை தூக்கி வெளியில் தள்ளினீங்க. இப்போ வாத்தியார் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அப்படியே வாத்தியார் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்தா அதுவும் பண்ணக்கூடாது. அவன் எப்படி இப்போ எதுக்கு தான் அந்த பையன் அப்போ அடங்குவான்?
ரெண்டாவது, ஏற்கனவே ஜாதிய ரீதியாக பல தொடர் படுகொலைகள் அந்த ஊரில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இவர் என்ன பண்ணார்? இப்போ இடையில கூட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜாதிய பிரச்சனை வந்ததுன்னு பல ஆஃபீஸர்களை மாற்றும் போது, போலீஸ்காரங்களை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸர்களை மாற்றும் போது அதை போய் தடுத்து நிறுத்தி வச்சது இந்த அப்பாவு. அப்போ இது என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் இன்றைக்கி தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜாதி வன்முறைகளுக்கு பின்னணியில் இருப்பவரே இவர் தான். அன்றைக்கி அவர் தடுத்து நிறுத்தினார். இந்த இப்போ வந்து ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவருக்கூட நோக்கம் என்ன? திமுக உங்களுக்கு எப்போவுமே தெரிஞ்ச விஷயம், திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஜாதி சண்டை வரும். இது வந்து ஒரு அனாலஜி தான். இது வந்து எப்போல்லாம் திமுக வருது அப்போல்லாம் இது கூடுது. இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டு இந்த இந்த பிரச்சனை எல்லாம் பெரிய அளவில் அதை முதல்ல அந்த ஏரியாவில் அந்த பக்கத்தில் அந்த ஜாதி சங்கங்களை வளர்த்து விட்டது கருணாநிதி. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நேரத்தை தன்னை விட்டு அது வெளியில் போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்கே போய் அவங்கள சுட்டு கொன்று அதை வைத்தும் அரசியல் நடத்தினது கருணாநிதி. இது காலங்காலமாக நடக்குது. இந்த லட்சணத்தில் இவனுங்க ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுவானுங்க. உள்ள ஜாதி கட்சிகளை வளர்த்து விட்டு ஜாதி கலவரங்களுக்கு காரணமாக இருந்தவனுங்க ஜாதியை பற்றி. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஃபவுல் மூத்து இந்த அப்பாவு உங்கக்கூடியது. அது எப்படித்தான் வந்து இது பேப்பர்காரங்களும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போடுறாங்கல்ல. சரி, ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரியான பேப்பர்காரங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த கஞ்சாவை விட்டுக்கிட்டு இந்த பஸ்ஸில் பிரச்சனை பண்ணுது. ஏற்கனவே பிஜேபியை சார்ந்த அந்த அம்மா, அந்த ராயல் ஃபேமிலி, ராமநாதபுரமா சிவகங்கையா, அந்த ராயல் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அந்த அம்மா இந்த மாதிரி பஸ்ஸில் ப பிரச்சனை பண்ணக்கூடியவங்களை கண்டித்ததுக்கு அந்த அம்மாவை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க.
ஆமாம் ஆமாம், ஃபுட்போர்டை தொங்கிட்டு போகிறவங்க.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஃபுட்பாலில் தொங்கிட்டு போன ஒரு விஷயம்னு. அப்போது சமுதாயத்தில் எவனாவது கண்டிச்சாச்சுன்னு அவனை பிடிச்சி ஜெயிலில் தள்ளுறது. இதை எதிர்த்து தான் டிரைவர் கண்டக்டர் பேசுனா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது. யாருங்க முன் வருவாங்க? இதுக்கு இன்னொரு பிரச்சனை இந்த நாட்டில் வந்து நான் பலகாலமாக நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான். என்னைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ரைட்ஸை பேச தொடங்கினவங்களோ அன்னையோட ஒரு நாடு நாசமாக போகும். முதல்ல கடமையை முதல்ல பேசணும். எவன் தன் கடமையை செய்கிறானோ அவனுக்கு தான் உரிமைங்கக்கூடியது இருக்கணும். நான் கடமையை செய்யாதவனுக்கு எதுக்கு உரிமை? நான் ஒருத்தனுக்கு உரிமை கொடுக்குறேன், இது என்ன உரிமை எடுப்போம்? ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு ஒரு ஆஃபீஸர் இருக்கார், அவருக்கு கையெழுத்து போடக்கூடிய உரிமை கொடுக்கப்படும். அவர் கையெழுத்து போட்டால் அது செல்லுபடியாகும்னு கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? அவர் சரிவர அவர் கடமையை செய்வார் என்ற நம்பிக்கை இருப்பதனால் அவருக்கு அந்த உரிமை வழங்கப்படுகிறது. அப்படி தானே?
ஆமாம்,
அந்த கடமையை செய்யாத வயலுக்கு நான் அந்த உரிமையை கொடுத்தாச்சுன்னா என்ன ஆகும்?
மோசமான விளைவுகள் தான் இருக்கும்.
இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், அவருக்கு மெடிக்கல் அவர் கையெழுத்து போட்டாச்சுன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட் அப்ரூவ் ஆகும்.
அவர் தன் கடமையை ஒழுங்காக செய்யலை, அவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாருன்னு வைங்க. இந்த பையன் போகலாம், இவன் பேர் என்ன, அந்த அமர்நாத் யாத்திரைக்கு போகலாம், ஹார்ட் டிக்கெட்டெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அவனுக்கு அப்போ தான் நம்ம வேறு என்ன இந்த எக்கோ எடுத்து பார்த்தாச்சுன்னா இருபது பர்சன்ட் தான் வேலை செய்கிறதுன்னு வந்துருச்சுன்னு வைங்க. அந்த டாக்டர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அப்போ போகக்கூடிய நிலைமை என்ன ஆகும்? அமர்நாத்துக்கு போகிறதுக்கு பதில் அவன் அமரலோகத்துக்கே போயிடுவான் தானே.
ஆமாம்.
ஸோ எவன் கடமையை ஒழுங்காக செய்கிறானோ அவனுக்கு தான் அதுக்குள்ளே உரிமையை கொடுக்க வேண்டும் இல்லையா? நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா எல்லாரும் உரிமையை பற்றி பேசுவோம், அந்த ஹியூமன் ரைட்ஸும்பானே தவிர எவனாவது ஒருத்தன் ஹியூமன் டியூட்டியை பற்றி இதுவரை இந்த நாட்டில் பேசியிருக்கான்னா கிடையாது. உலகம் முழுவதும் இன்றைக்கி வர்ற பிரச்சனைக்கு பாதி காரணமாக தான். வீட்டில் அப்பா அம்மா ஏதாவது கண்டிச்சா அதுக்கு ஏதோ ஒரு நம்பர் அடிக்கிறாங்க. என்னது அந்த நம்பர்?
Child care number ஏதோ நான் ஏதோ நம்பர் வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், அது என்ன இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பது ஏதோ ஒரு நம்பர், அந்த நம்பர் அடித்து பேசிடுறது. உடனே அவன் அப்பனையும் அம்மையும் வந்து அவன் தூக்கிட்டு போயிடுவான். வாத்தியம் அடித்தா அதுக்கு ஒரு நம்பரு, அந்த நம்பர் அடித்தாச்சுன்னா அதுக்கு பிடிச்சிட்டு போயிடலாம். இந்த பிள்ளைய அப்புறம் எவன் கண்டிப்பான்? வீட்லேயும் கண்டிக்க முடியாது, பள்ளியிலையும் கண்டிக்க முடியாது. முன்னாடியாவது ஒரு கூட்டு குடும்பம் ஊருன்னு இருந்தது, ஒரு அமைப்பு, ஊருக்குன்னு ஒரு மரியாதை இருந்தது, ஒரு கட்டுப்பாடு இருந்தது. இன்றைக்கி அது அவ்வளோத்தையும் ஒழிச்சு புட்டிய. அது என்ன, நாங்கள் தனி நபர்கள் தான் முக்கியம், சமுதாயமோ நாடோ இல்லைன்னா குடும்பமோ முக்கியம் இல்லை. இப்போ அதை அந்த மனசை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த நாசமாக போகிற சீரியலு சினிமா இதெல்லாம் அதை நாசமாக்கிறதுக்கு தானே. அப்போ வளர்க்குறதம்பட்டியும் தருதலையாக வளர்த்துப்புட்டு அதை கண்டிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய மெக்கானிசத்தை அவ்வளோத்தையுமே ஒழிச்சாச்சுன்னா இப்படி வளராமல் எப்படி வளரும்? ஏற்கனவே தண்ணி அடிச்சுட்டு லேபை உடைச்ச பயல்களுக்கு அந்த டிசியில் பேடு போடக்கூடாதுன்னு சொன்னது இவங்க அமைச்சர். அதுக்கப்புறம் என்னடானா குடிகாரன்னு ஒருத்தனை சொன்னால் எனக்கு கோபம் வருதுங்கிறாரு ஒரு மந்திரி. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறார், ஐயையோ குடியெல்லாம் நிறுத்திடவே முடியாது, நிறுத்தினா பெரிய பிரச்சனை ஆகிடும், பக்கத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் அதை நியாயப்படுத்துகிறாரு. அப்புறம் ஒருத்தர் பத்து லட்ச ரூபா செத்து போனவங்க எவன்லாம் கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாரும் நான் தான் சொல்கிறேன், ஏன்டா அந்த யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், யானை இறந்தாலும் ஆயிரம் பொன். இது யாருக்கு அப்ளை ஆகுது அப்படின்னு சொன்னால், இவன் இருந்தாச்சுன்னா டாஸ்மாக்கு கிடைக்கும், கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு ஆயிரம் பொன், இவன் செத்தான்னா அவன் குடும்பத்துக்கு ஆயிரம் பொன். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டானு வைப்பேன். இப்போ அந்த அளவுக்கு வந்து சாராய இது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
ஒன்றும் இல்லை.
ஒரு பெரிய நடவடிக்கை எல்லாம் அங்கே கொஞ்சம் ஆஃபீஸர்கள் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அதோடு அந்த வேலை முடிஞ்சது. சரி, இப்போ லோக்கலில் இந்த ஆஃபீஸரை தவிர அந்த விற்ற ஒரு மூணு நாலு பேர், அப்போ அந்த ஊரில் எம்எல்ஏயாக இருக்கக்கூடியவங்க இவங்களாம் இவ்வளோ நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
அவன் வீட்டில் வந்து கட்சி ஸ்டிக்கரை ஒட்டி இருந்தது அந்த வித்தபாயலுக்கு வீட்டில். என்ன நடந்தது? ஒன்றும் நடக்கலை.
ஒன்றும் நடக்கல.
இன்னும் இவங்க கட்சியை சேர்ந்தவருக்கு மேலே வந்து இந்த ட்ரக்கு இந்த மாதிரியான வழக்குகள் இருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? யாரும் எடுக்கலை. இன்னும் இதை நியாயம் வேற படுத்தினா, இதுவும் ஒரு ஜில்லா கலெக்டர் வேறு சொன்னார், நீ அந்த சரக்கை குடிக்காத, எங்கள் கடை சரக்கை குடி அப்படின்னு டாஸ்மாக்குக்காக வேண்டி ஒரு விளம்பரப்படுத்தினார் சேலம் ஜில்லா கலெக்டர்.
விளம்பரம் படுத்தினாரு.
சார், அப்போ உங்களுக்குள்ள அஃபீஷியல் மிஷினரி இப்படி இருக்குது. குடும்பத்தில் எவனா கண்டிச்சாச்சுன்னா அதை சைல்டு லைனில் ஃபோன் பண்ணி சோழியை முடிச்சிடுறிய. பள்ளிக்கூடத்தில் கண்டிக்கலாம்னா அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாதுன்னு மந்திரி சொல்கிறாரு. இப்போ எப்படி இருக்கும் சமுதாயம்? உள்ள பள்ளிக்கூடம் உள்ளே போடக்கூடிய சினிமா, நீங்கள் போடக்கூடிய சீரியல், இதுக்கு தானே ஓசிடிவியே கொடுத்தேங்க. ஓசிடிவியை ஊருக்கு கொடுத்து ஊரில் இருக்கக்கூடிய மனசை கெடுத்ததை தவிர வேறு எதுவும் பண்ணலையே உங்கள் அப்பன். சரி, என்ன அறிவியல் பார்த்துட்டானுங்க அந்த வீட்டில்? நீங்கள் கொடுக்குற இல்லை உங்கள் டிவியில் எத்தனை வீட்டில் அவன் அனிமல் பிளானட்டா, இல்லை டிஸ்கவரி சேனல் பார்த்தானா, இல்லை ஹிஸ்ட்ரி சேனல் பார்க்குறானா?
ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் ஃப்ரீ டு ஏர் சேனலாக முதல்ல? அது ஏதாவது நீங்கள் செய்துங்க. அதாவது நீங்கள் வந்து டிவியை கொடுத்தீங்க, டிவி எதுவும் கொடுத்தீங்க? அறிவு வளர்வதற்காக. என்னத்தை அறிவு வளர்ந்துருச்சு? நீங்கள் நடத்துகிற டிவி டிபேட்டை பொறுத்தம் பார்த்தாலே அவன் அதுலேயே நாசமாக போயிடுவான், செத்தே விடுவான். எப்படி பொய் சொல்கிறது அப்படிங்கிறது நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அப்போது ஒரு சமுதாயத்தை திட்டமிட்டு நாசப்படுத்துறதுன்னு வேலையை செய்துட்டு இனி சமுதாயத்தில் இந்த மாதிரி அயோக்கியத்தனம் நடக்குது அப்படின்னு சொன்னால் இது இப்படித்தான் நடக்கும், வேறு என்ன செய்ய முடியும்? அதனால் அரசாங்கம் சில விஷயங்களை, இது திமுகவாக இருக்கலாம், இல்லைன்னா மேலே இருக்கிற பாஜகவாக இருக்கலாம், இனிமேல் வரக்கூடிய வேறு அரசாங்கங்களாக இருக்கலாம், இல்லை முன்னாடி இருந்த அரசாங்கங்களாக இருக்கலாம், இனி வரக்கூடிய எந்த அரசியல் கட்சியாகவும் இருக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச் என்பது தவறு, டியூட்டி பேஸ்ட் அப்ரோச் தான் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, எந்த கெட்ட பழக்கத்துக்கும் மக்கள் ஆளாகாமல் அவர்களை பாதுகாப்பது என்பது அரசின் கடமை. அதனால தான் வள்ளுவர் வந்து கள்ளுண்ணாமைங்கக்கூடிய அதிகாரத்தை பொருட்பாலில் நம்ம வந்து அந்த அதிகாரத்தை பொருட்பாலில் நம்ம கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கார் பரிமேலழகர். குடிக்கிறது என் தனிப்பட்ட விஷயம்தான், ஏன் அதை பொருட்பாலில் வைக்கணும்? ஏன்னா என் தனிப்பட்ட உரிமை என்று நான் செய்வது, நான் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல குடிமனாக குடிமகனாக இருந்து ஆற்ற வேண்டிய கடமையை நான் தவறுவேன். அந்த தவறாமல் இருக்கணும் என்பதற்காக இதை பொருட்பாலில் வைக்கிறாங்க. சும்மா வள்ளுவருக்கு நாங்கள் தான் சொந்தம்னு பட்டாவை போட்டு விட்டு வள்ளுவம் புக்கை விற்று பிழைக்கப்படாது. வள்ளுவம் பேரை வச்சுக்கிட்டு த வள்ளுவத்துக்கு நூற்றுக்கு நூறு மாறாக இருந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. வள்ளுவர் சொன்னதுபடி நடந்தாச்சுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அடுத்தது, மாணவர்களுக்குள்ள அடிப்படை ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
இப்போ இது என்ன ஆகிருக்கு போச்சு? இப்போ வந்து இந்த இந்த பைய ஒரு கிறிஸ்தவ பையன் சொன்னாம்னு தான் இப்போ அந்த ஆளை பிடிச்சி கூட அந்த மைனாரிட்டி கமிஷன் சேர்மன் ஆக்கி வச்சுருக்காங்க. அந்த கிறிஸ்தவ பையன் பெருமையாக சொன்னான், நான் தான் வந்து எட்டாம் கிளாஸ் வர ஆல் பாஸுங்கக்கூடிய சிஸ்டத்தையே கொண்டு வந்தேன், பரீட்சையவே நான் தான் ஒழிச்சேன். அவன் பண்ணினதோட விளைவு இன்னைக்கு என்ன? தமிழ் எழுத்து கூட எழுத தெரியாது எட்டாம் கிளாஸ் பையலுக்கு, ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, பின்ன கணக்கு கேட்கவே வேண்டாம். அப்போ இந்த அளவு இந்த கல்வித்தரத்தையும் ஒழிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டை கற்காலத்துக்கு தள்ளிய பெருமை என்பது இந்த திராவிட கூட்டத்துக்கு தான் உண்டு. சமுதாயத்தில் தட்டி கேட்டாச்சுன்னா அவன் மேலே கேஸை போடுறது. அதனால் இந்த சில விஷயங்கள் ஃபஸ்ட்டில் என்னென்னா எஜுகேஷன் அட்டைன், அதாவது நான் இந்த வயசுன்னா எனக்குள்ள ஸ்கில் செட்டு இந்த அளவில் அட்டைன் ஆகிருக்கா, இதுக்கு கண்டிப்பான ஒரு பரீட்சை என்பது வேணும். இல்லைன்னா வாத்தியாருக்கு என்ன அக்கௌண்டபிலிட்டி இருக்கும்? அம்பிட்டு வேணும் போகத்தானே போகிறோம், நம்ம சொல்லி பயலும் கேட்கத்தானே செய்கிறான்.
ஒண்ணும் ஆமா.
எப்படி வேணாலும் எட்டாம் கிளாஸ் வர பாஸ் தான், என்ன ஏன் படிக்கணும்னு சொல்கிறேன்னு பயலும் கேட்குறான் வாத்தியார்ட்ட.
ஆமா.
ஏன்னா நீங்கள் தான் உரிமை சொல்லி கொடுத்துருக்கீங்களே. சரி, இந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள குழந்தைகளுக்கு இந்த நம்பரை டயல் பண்ணான்னா சைல்டு ஹெல்ப்லைன் வந்து தூக்கிட்டு போவான், அந்த குழந்தைக்கு எப்படி தெரியுது?
ம்.
அதையும் நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குறது தானே.
ஆமா.
அப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து உள்ள அவ்வளவு முள்ள மாதிரித்தனத்தையும் சொல்லி கொடுத்தா பையன் எப்படி யோக்கியனாக வருவான்? அதனால் பண்பாட்டை ஒட்டிய கல்வி முறை என்பது வர வேண்டும். பண்பாட்டுக்கு மீது மரியாதையை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான கல்வி முறை வர வேண்டும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கண்டிப்பதற்கான உரிமை என்பது உண்டு. எங்கேயாவது ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு வாத்தியம் தப்பாக அடிச்சு போட்டாங்கிறதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த அம்புட்டு வாத்திய ஒரு மாதிரி சட்டம் கொண்டு வருது அப்படின்னு சொன்னால் ஒன்று ரெண்டு ஊழல் பண்ணினதுக்காக வேண்டி அந்த கட்சியே இருக்கக்கூடாதுன்னு அழிக்கணும்னா திமுகங்கிற கட்சியே இருக்காது. ஏன்னா ஒன்று ரெண்டு நல்லவன் இருக்கிறதே கஷ்டமாச்சே.
கண்டிப்பா.
ஒன்று ரெண்டு அபரேஷனுக்காக நாங்கள் அப்படி செய்ய முடியுமான்னா உன் கட்சியே இருக்கக்கூடாது. நீ அந்த நியாயத்தை அங்கே அப்ளை பண்ணோம்னா. ஸோ அதனால் இந்த மாதிரியான சமுதாயத்தை நெறிப்படுத்த வேண்டிய இடங்களில் சில கண்டிப்புகள் தேவை. இந்த கண்டிப்புகளுக்கு விரோதமான விஷயங்கள் என்னென்னா, இந்த இதை செய்தாச்சுன்னா நாளைக்கு இந்த பயலுகள்லாம் நமக்கு ஆதரவு தெரிவிப்பான், நமக்கு இளைஞர்கள் ஓட்டு கிடைக்கணும்னா இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஓட்டுக்காக காசு கொடுத்து நீங்கள் வந்து பெண்களை ஏமாற்றி குட்டிச்சோறாக்கியாச்சு. இப்போ மாணவ சமுதாயத்தை இப்போ குட்டிச்சோறாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா.
இது எங்கே போய் முடியும்னு தெரியலை. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். இது நடக்கணும்னா திராவிடம் ஒழியணும். இது ஒழியாமல் இதுக்கு வந்து விடிவு காலம் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.